உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பூண்டு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதை வந்து தோல் நீக்கி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு வந்து புளியை வந்து தண்ணியில் வந்து நல்லா ஊற போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பெருங்காயமும் ஒரு அரை ஸ்பூன் எடுங்க. அடுத்தது இது வந்து கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பூண்டு தொக்குக்கு வந்து மொதல் வந்து இந்த பூண்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுலேருந்து ஒரு பத்து பல்லு மட்டும் பூண்டை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு வணக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் நம்ம தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம மிக்சி ஜாரில் போட்ட பூண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இதுக்கு அடுத்தது வந்து எண்ணெயில் போட்டு இதை தாளிக்கணும். அடுத்தது அதை காட்டுறேன். பூண்டு தொக்குக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சு மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த எண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கடுகு எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த கடுகும் போட்டுக்கோங்க. இந்த கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், கடுகு வந்து வெடிக்குது. இந்த சமயத்தில் நம்ம இப்போ பூண்டு பல் எடுத்திருந்தேன் பாருங்கள், இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து வணக்கிக்கோங்க. நான் வணக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம பூண்டு போட்டிருந்தோம், அது வந்து இந்த கலரில் ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறமா நமக்கு வந்து பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த பூண்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இது தண்ணி இல்லாமல் நல்லா வந்து இது ஃபுல்லாக வந்து மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இது நல்லா சுத்தமாக வலிச்சு விட்டுக்கிறேன். அடுத்தது வந்து பாருங்கள், திக்காக வந்து புளி கரைசல் வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இது வந்து மஞ்சத்தூள் எடுத்திருந்தேன் பாருங்கள், அந்த மஞ்சத்தூள் இதில் போட்டுக்கோங்க. இது மிளகாத்தூள், இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இது பெருங்காயம், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இது உப்பு எடுத்திருந்தேன் பாருங்கள், உப்பு இதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். பாருங்கள், நம்ம பூண்டு தொக்கு வந்து எண்ணெய் ஊற்றுனதெல்லாம் பாருங்கள், இந்த சைட்லலாம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், இந்த வெல்லத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் வந்து கிளறிக்கோங்க. நான் கிளறிட்டு காட்டுறேன். இப்போ வெல்லம் போட்டுருந்தேன் பாருங்கள், அது கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு வந்து பூண்டு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ஒரு தொக்கு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.